ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM kissan சம்மன் நிதி திட்டத்தோட இருபத்தி ஓராவது தவணை தொகையானது நாலாயிரம் ரூபாயாக வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசு விவசாயிகளுக்காக PM kissan சம்மன் நிதி திட்டத்தில் வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாய் இடுபொருள் மானியமாக வழங்கிட்டு வராங்க. இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் இருபது தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது இருபத்தி ஓராவது தவணை வழங்குவதில் நிறைய டிலே ஏற்பட்டிருக்கு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இகேஒய்சி மற்றும் நிலப்பதிவேடு புதுப்பிப்பு போன்ற பல இந்த விஷயங்களெல்லாம் வந்து பல மாநிலங்களில் இன்னும் நடைபெற்று வருகின்றன. இதனாலேயே இந்த இருபத்தி ஓராவது தவணை வெளியீடானது தாமதமாக சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இந்த மாதத்திலேயே அனைவருக்கும் ரிலீஸ் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதோடு பார்த்திங்கன்னா, இந்த இகேஒய்சி மற்றும் நிலப்பதிவேடு காரணமான டிலே ஆன விவசாயிகளுக்கு இருபது மற்றும் இருபத்தி ஓராவது தவணையும் சேர்த்து நாலாயிரம் ரூபாயாக வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க.